இதில் வந்து நம்ம ஒரு வகையான சுறாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுறாவில் பார்த்திங்கன்னா நிறையா வகைகள் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா கிரேட் ஒயிட் ஷார்க்குன்ற சுறா தான் இருக்கலே பெருசு. இதில் ஒரு சில சிறிய வகைகளில் இது ஒன்று. இது பேர் வந்து Thresher shark. ஒவ்வொரு சுறா வகைகளும் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். இந்த Thresher ஷார்க்கோட வித்தியாசமான ஒரு இது என்னென்னா, இதோட வால் வந்து இதோட உடம்புல பாதி இருக்கும். இதோட உடம்பு வந்து 6 அடி இருக்கும். அதோட வால் வந்து 3 அடி இருக்குது. வால் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் இதோட வேட்டையாடுற குணங்கள் ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு நான் அதை படிக்கும் போது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம Thresher shark அப்படின்ற ஒரு சுறா வகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சுறா வகை பார்த்தோன்னா முன்னாடி சொன்ன மாதிரி அதோட வால் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இது வந்து வேட்டையாடுறது எப்படி வேட்டையாடும்னா, அதோட வாலை வீசி தான் வந்து வேட்டையாடும். இந்த வாலை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்துலேருந்து வீசி வேட்டையாடுது. முக்கியமாக என்னென்ன மீன்கள்லாம் வேட்டையாடுதுன்னா, கூட்ட கூட்டமாக இருக்க மீன்களை தான் முக்கியமாக வேட்டையாடுமா. இப்போ ஒரு மீன்கள் வந்து கடலில் கூட்டமாக இருக்குன்னா, அந்த கூட்டமாக இருக்க மீன்கள் கிட்ட போயிட்டு அது வாலை வீசும் போது ஒரு 6 to 7 மீன்கள் வந்து அந்த வாலால் அடிபட்டோ இல்லை மயக்கமாயோ வந்து கீழே விழுவும். அதை தான் வந்து இது உணவாக உட்கொள்ளுது. அது வாலை வீசும் போது பார்த்தோன்னா அந்த அலை கரண்ட் மாதிரி ஃபார்ம் ஆகி அலை வீசி தான் வந்து அந்த மீன்கள்லாம் அடிபட்டு இதுவாகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா நார்மலாக மற்ற மீன்களுக்கு பார்த்தோன்னா ஒரு ஏர் பிளாடர்னு இருக்கும், காற்று ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு. அதனால் வந்து அந்த மாதிரி மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுக்கணுன்னா கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக உட்காந்தா அதால் இருக்க முடியும். ஆனால் சுறாக்கள், எல்லா வகையான சுறாக்களுக்குமே அந்த ஏர் பிளாடருங்கிறது கிடையாது. அதனால் அது தொடர்ந்து பார்த்திங்கன்னா நீந்திக்கிட்டே தான் இருக்கணும். நீந்தாமல் நின்றுச்சுன்னா மூழ்கிரும் அது. அது மட்டும் இல்லாமல் இது என்ன மாதிரி மீன்கள்லாம் வேட்டையாடுதுன்னா கூட்டமாக இருக்க மீன்கள் முக்கியமாக பார்த்தோன்னா மத்தி மீன் வகைகள், அப்புறமா காணாங்கெத்த மீன், அந்த வகைகளில் தான் உணவாக உட்கொள்ளுது. அது மட்டும் இல்லாமல் சில வகையான ஸ்குவிட்டுன்னு சொல்லுவாங்களா, அது எனக்கு தமிழில் என்னன்னு சொல்கிறதுன்னு தெரில, கணவாய் மீன் அது அந்த மாதிரி, அப்புறமா கிராப் நண்டு வகைகளும் இது வந்து ஒரு சில நாள் ஒரு சில வேளைகளுக்கு உணவாக உட்கொள்ளுது. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொன்று என்ன பார்த்தோன்னா, இந்த வகையான சுறாக்களை வந்து யூஸ்வலாக வந்து மற்ற உயிரினங்கள் வந்து உணவாக உட்கொள்ளாது. யாரால் இந்த சுறாக்கள் வந்து இப்போ அழிவு நிலையில் வந்திருக்குன்னா மீனை ஃபிஷ் பண்ணுற நம்ம மனிதர்கள்னால தான். இது பார்த்திங்கன்னா சுறாக்கள் வந்து ஏர் பிளாடர் இல்லாதனால ஈஸியாக முழுகிரும். அப்போ தெரியாமல் மீன் வலையில் மாட்டுச்சுன்னா கூட கொஞ்ச நேரத்தில் வந்து இது உடனே இறந்துடுது. அதனால் இது வந்து ரொம்ப என்டேஞ்சர்ட் லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வகையான சுறா வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு சுறா. இதுலேருந்து வந்து நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் கம்பேர் பண்ணி பார்ப்போம். முதல்ல என்ன பார்ப்போம்னா, முக்கியமாக வாலுங்கிறது வந்து நம்மளுக்கு எதை குறிக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். யூஸ்வலாக ஜோடி போட்டு படிக்கிறதுக்கு அந்த பாடம் எடுக்கும்போது முதல்ல இந்த வசனம் தான் சொல்லுவாங்க. ஏசாயா 9:15. Uncle picture.
அதிலே ஞானம்.
மூப்பனும் கனம்பொருந்தினவனுமே தலை, பொய்ப்போதகம் பண்ணுகிற தீர்க்கதரிசியே வால்.
இதுக்கு வந்து கம்பேரிசன் வந்து வெளிப்படுத்தலில் போடுவோம். வாலில் வச்சு தள்ளும் வலு சர்ப்பம். அப்புறம் வாலுங்கிறது எதை குறிக்குதுன்னா பொய் போதனைகளை குறிக்குது. முக்கியமாக இந்த மீன் வகைகள் வந்து இந்த மீன், அதாவது சுறா வந்து எதை வந்து தாக்குது? இப்போ யூஸ்வலாக வந்து பஞ்ச் ஆஃப் கிரேப்ஸ் அந்த மாதிரி சொல்லும் போது ஃபிஷ்ஷுக்கு வந்து ஸ்கூல் ஆஃப் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம். கூட்டமாக இருக்கிற ஃபிஷ்ஷு அந்த மீன்களை முக்கியமாக அந்த ஸ்கூல் ஆஃப் ஃபிஷ்ஷை தான் வந்து இது தாக்குறதா இருக்குது. இப்போ நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் இதை நம்ம எப்படி கம்பேர் பண்ணலான்னா, சாத்தான் வந்து இப்போ கடைசி காலத்தில் எப்படி இது பண்ணுறான்னா, கூட்டமாக இருக்க நம்ம சபைகிட்ட தான் வந்து வரான் முதல்ல. அதில் வந்து நம்மளோட குணங்கள் எல்லா மாதிரி விஷயங்கள்லையும் வந்து நம்மளுக்கு சோதனைகள் கொடுத்து நம்ம பிரிக்க பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து சபையாக நம்ம எப்பயுமே வந்து ஒற்றுமையாக இருக்கிறவங்களா இருக்கணும். இன்னொன்று பார்த்தோன்னா, அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கியமாக இப்போ இந்த மாதிரி மீன்கள் வந்து என்ன வகையான, இப்போ நார்மலாக ஒரு மீன் இருக்குன்னா அதுக்கு ஏதாச்சும் இப்போ கணவாய் மீனே எடுத்துக்கிட்டோன்னா மற்ற மீன்கள் வந்து தாக்கும் போது இது இங்கு மாதிரி ரிலீஸ் பண்ணி அதுகிட்டருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி மீன்கள் பார்த்திங்கன்னா என்ன தான் மாட்டினாலுமே அந்த மீன்கிட்ட தப்பிக்க முடியாது. அதாவது சுறா, அந்த சுறாட்டேருந்து தப்பிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வந்து நம்ம உலகத்தில் வந்து வாழ்ந்துகிட்ருக்கோம். இப்போ நம்ம சபையாக இருக்கிறவங்க வந்து நம்ம நல்ல குணங்களோட நம்ம அனைவரும் வந்து ஒற்றுமையாக இருந்து நம்ம தேவனுடைய வருகைக்காக காத்திருப்போம். இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கு நன்றி. ஆமென்.